அண்மைச் செய்தி. தமிழக பாஜக தலைவராக nainar nagendran பதவியேற்பு நிகழ்ச்சி தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக பாஜக தலைவராக nainar nagendran பதவியேற்றார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையை அடுத்த வானகரத்தில் நடைபெற்ற விழாவில் மாநில பாஜக தலைவராக nainar nagendran பதவியேற்றார். தமிழக பாஜக தலைவராக nainar nagendran பதவியேற்றிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக பாஜக தலைவராக nainar nagendran பதவியேற்றிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக பாஜக தலைவராக nainar nagendran பதவியேற்றிருக்கிறார். போட்டியின்றி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் nainar nagendran. சென்னையை அடுத்த வானகரத்தில் நடைபெற்ற விழாவில் மாநில பாஜக தலைவராக nainar nagendran பதவியேற்றிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். போட்டியின்றி nainar nagendran தமிழக பாஜக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தற்போது அவர் பதவியேற்றிருக்கிறார். சென்னை வானகரத்தில் பதவியேற்பு விழா தற்போது நடைபெற்று வருகிறது. தமிழக பாஜக தலைவராக nainar nagendran பதவியேற்றிருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையை அடுத்த வானகரத்தில் நடைபெற்ற விழாவில் பதவியேற்பு விழா நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சந்தோஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சந்தோஷ், விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
சென்னை வானகரம் இருக்கக்கூடிய ஸ்ரீவாரு மண்டபத்தில் பாஜகவினுடைய புதிய மாநில தலைவர் பதவியேற்பு விழா என்பது நடைபெற்று வருகிறது. இதில் குறிப்பாக நேற்றைய தினம் இந்த வேட்பு மனு தாக்கல் என்பது nainar nagendran மட்டுமே செய்யப்பட்ட நிலையில் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது தற்போது இந்த மேடையில் நடைபெற்று வருவதை நாம் காணொலியின் வாயிலாக நேரலையில் பார்த்து வருகிறோம்.
ஐந்து முறை தேர்தல் களத்தில்.
குறிப்பாக ஆறு வருட ஆண்டு காலமாக தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் நேற்றைய தினம் ராஜினாமா செய்துவிட்டு தற்போது அடுத்த மூன்று வருடங்களுக்கு nainar nagendran சட்ட பாஜக சட்டமன்ற உறுப்பினர் புதிய தலைவராக பாஜகவை வழிநடத்துவார் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். அதற்கான சான்றிதழ் என்பதும் கொடுக்கப்பட்டு மேல தாளங்களுடன் அதே போல பட்டாசுகள் வெடித்தும் உற்சாக வரவேற்பு என்பதும் அவருக்கு கொடுக்கப்பட்ட நிலையில் தற்போது அவருக்கான அந்த பதவியேற்பு விழாவில் புதிய மாநில தலைவராகவும் பொறுப்பேற்க பொறுப்பேற்றிருக்கிறார். அதிமுகவுடன் நேற்று கூட்டணி வைத்திருந்த நிலையில், கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தீய சக்தி பாஜகவை திமுகவை அழித்து வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சற்று நேரத்திற்கு முன்பாக அண்ணாமலை அவர்களும் மேடையில் பேசியிருந்தார். தொடர்ச்சியாக பாஜகவில் பணியாற்றிய அனுபவங்கள் குறித்தும் அதே போல மாநில தலைவராக ஆறு ஆண்டு காலங்கள் உழைத்த அதனுடைய சிறப்புகள் குறித்தும் அண்ணாமலை மேடையில் பேசப்பட்டிருந்த நிலையில் தற்போது புதிய மாநில தலைவராக nainar nagendran பொறுப்பேற்றிருக்கிறார். இதற்கு முன்பாகவே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவர் ஏழு ஆண்டுகள் கட்சியில் பணியாற்றி இருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஒரு முறை ஐந்து முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டிருக்கக்கூடிய nainar nagendran மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஐந்து முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மூன்று முறை வெற்றி பெற்று ஒரு முறை தமிழகத்துல அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றிய நீண்ட நெடிய அனுபவம் இருக்கக்கூடியவர், இரண்டு முறை பாராளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டவர்.
ஒரு முறை அமைச்சராகவும் பதவியில் இருக்கிறார். குறிப்பாக அரசியல் களத்தில் அவர்களுக்கான இரண்டு முறை நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டிருக்கிறார்.
எல்லோராலும் அன்போடு செல்ல பிள்ளையாக பண்ணையார் என்று அழைக்கக்கூடிய திருநெல்வேலி சீமையை சார்ந்தவர் அண்ணன் nainar nagendran அவர்களுக்கு, நம்முடைய மாநில தலைவர் அவர்களுக்கு நாம் எல்லோரும் எப்பொழுதும் துணையாக நின்று, ஒரு வலுவான ஒரு குழுவாக நின்று, அவர் பின்னால் அணிவகுத்து நின்று, அவர் நம்மை வழிநடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அவர் பாடுபடும் பொழுது அயராது.
குறிப்பாக பாஜகவினுடைய தமிழக பாஜகவினுடைய ஒரு முக்கிய நிர்வாகியாகவே பார்க்கப்பட்டிருப்பதால் அவருக்கான அந்த வாய்ப்பு என்பது கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் பாஜக சார்பில் நேற்றைய தினம் அமித்ஷா அவர்கள் வருகை தந்து இந்த கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில் அடுத்ததாக இந்த மாநில தலைவருக்கான பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி என்பதும் இன்று நடைபெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணியை
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.